முறையிட்டு வந்து முறையிட்ட பிறகு முறையிட்டது மட்டுமின்றி அவர்கள் சொன்னார்கள், இப்பொழுதே இன்றைக்கே இப்பொழுதே வேணுமா இருந்தால் ரகசிய வாக்கெடுப்பை இப்பொழுது வைப்பதற்காக பேப்பர்களும் பெட்டிகளும் தயார்படுத்துகின்றோம், நீங்கள் இப்போ தேர்தலை வையுங்கள் என்று
ம்
சொன்னார்கள்.
ம்
கூறின பிறகு கூறிய குழப்ப நிலை ஏற்பட்டவுடன் தலைவர் அவர்கள் மகாநாட்டை பின் தள்ளிவிட்டார். மாநாட்டை நாளைய தினம் இல்லாமல் வேறு தினத்துக்கு அறிவிப்பதாக கூறிவிட்டார்.
ம் ம்
இங்கே என்ன விடயம் என்றால், மகாநாடு நாளைக்கு, அதாவது இன்றைய தெரிவு செய்தவர்களுக்கு நாளைக்கு மகாநாடு நடாத்தி அவர்களுக்குரிய பதவி பிரமாணம் செய்வதாக இருந்த பொழுதும் மகாநாடு 14வது மாநாடு நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டதில் இங்கே விடயம் என்னவென்றால், தெரிவு சரியாக இருந்திருந்தால், என்னுடைய கருத்து,
ம்
இதை நான் தலைவருக்கும் கூறினேன்,
ம்.
என்னுடைய கருத்தை தான் நான் கூறுகிறேன், தெரிவு சரியான முறையிலே நடைபெற்று இருக்குமா இருந்தால், ஏற்றுக்கொண்டிருந்தால் மகாநாட்டை பின்போட வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை, ஏனென்று ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது.
அங்கு நிச்சயமாக ஒரு கேள்வி வருகிறது.
ம் ம்
மகாநாடு சரியான முறையில் நடைபெற்றதா என்ற ஒரு கேள்விக்குறியான இங்கே வருகிறது.
ம்
ஆகவே அதிகமானவர்கள் வெளியே வந்து பேசும் பொழுது அவர்கள் அதிகமானவர்கள் தேர்தல் வைத்த அந்த தெரிவும் மகாநாடும் இரண்டுமே தள்ளி வைக்கப்பட்டது என்ற கருத்தை தான் கொண்டிருக்கிறார்கள்.
ம்
அதை நான் தெளிவுபடுத்தி கேட்டேன், கூறினேன்.
ம்
இவர்கள் தவறான கருத்தோடு வெளியேறுகிறார்கள், சரியான கருத்தா தவறான கருத்தா என்பது முக்கியம். ஆகவே நான் அவர்களுக்கு தெளிவுபடுத்தி சொன்னேன், இந்த விடயத்தை நான் தலைவரிடம் கேட்கிறேன் என்று.
அது தலைவர் என்ன கூறினார்?
தலைவர் கூறுகிறார், அது மகாநாடு தள்ளி வைக்கப்பட்டது உண்மைதான், ஆனால் தெரிவுகள் வந்து அதை பற்றிய தெரிவு சம்பந்தமாக விடயம் இருக்குமா இருந்தால் அதை நாங்கள் சென்ட்ரல் கமிட்டியை கூப்பிட்டு அதை அழைத்து அதை விவாதிப்போம் என்று கூறினார்.
ஆனால் தெரிவு செய்யப்பட்ட குகதாஸ் அவர்களிடம் நாங்கள் ஊடகவியலாளர்களாக அந்த கேள்வியை அவரிடம் தொடுத்திருந்தோம். நீங்கள் தெரிவு செய்யப்பட்ட விதம் என்பது முறைகேடாக வெளியிலே கூறுகின்றார்கள், நீங்கள் அதுக்கு என்ன கூறுகிறீர்கள் என்று கூறுகின்ற பொழுது அவர் கூறுகின்றார், நான் தான் பொதுச் செயலாளர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றேன், ஜாப்பின் அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றேன், ஜாப்பை பற்றி விளங்காதவர்கள் கூறுகிற கதைக்கு நான் பதிலளிக்க முடியாது என்று ஒரு கதை ஒரு சுருக்கத்திலே கூறி முடித்துவிட்டு சென்று விட்டார். இது தொடர்பாக
இங்கே ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் என்றால், என்னுடைய கருத்து என்னவென்றால், நாங்கள் ஒரே கட்சியைச் சேர்ந்தவர்கள். தமிழ் தேசியத்துக்காக வாழ்நாள் முழுக்க நாங்கள் தமிழ் தேசியத்துக்காக எங்களை அர்ப்பணித்தவர்கள், எவராக இருந்தாலும் இந்த கட்சியில் உள்ள அனைவருமே. ஆகவே நாங்கள் எங்களுக்குடைய ஒரு முரண்பாடு வரக்கூடாது என்பதில் நான் மிகவும் கவனமாக செயல்பட்டவன். ஏனென்றால் இந்த தேர்தலுக்கு, தலைமைத்துவ தேர்தலுக்கு அறிவிக்கப்பட்ட பின்னர் நான் இங்கே வழக்குக்கு வந்திருந்த பொழுது பல ஊடகங்கள் என்னை அழைத்தன.
நான் என்ற வளமையாகவே திரு சுமந்திரன் அவர்கள் கூறிய கருத்துகளுக்கு தமிழ் தேசியத்துக்கு மாறான சில அவருடைய தனிப்பட்ட கருத்துக்களை முன்வைக்கும் பொழுது அதற்கு மாற்று கருத்து கூறுபவன். அந்த அடிப்படையில் பல பேர் என்னை பல ஊடகங்கள் என்னை அழைத்தன. ஆனால் நான் எல்லோருக்கும் மறுத்து விட்டேன். நான் இன்று வரைக்கும் ஒரு ஊடகத்துக்கும் ஒரு நேர்காணலையும் நான் கலந்து கொள்ளவில்லை. காரணம் என்றால் நாங்கள் ஒரு கட்சி, எங்கள் கூட கொள்கையிலே மாறுபாடு, கட்சி ஒரே கொள்கையை கொண்டவர்கள். எங்களுடைய நடைமுறையில் சில சில மாறுபாடுகள் ஏற்படும் பொழுது அதை தட்டி கேட்க வேண்டிய கடமை எங்களுக்கு உண்டு.
இதிலே ஒரு விடயமாக தமிழ் தேசியத்துக்கு எதிரான ஒரு நபர் உள்ளே இருந்து செயற்படுகிறார்கள் என்றுதான் எங்களுடைய ஒரு வாதம் வருகிறது.
அப்படி இல்லை, தமிழ் தேசிய எதிரான நபர் என்று நான் கூற வரவில்லை. அவர் தமிழ் தேசியத்திற்கு முரண்படும் சில கருத்துக்களை நான் முற்று முழுதாக மறுதளிக்க செல்லவில்லை. அவரும் வேண்டும், எல்லோரும் வேண்டும். நாங்கள் எல்லோரையும் உள்வாங்க வேண்டுமே தவிர யாரையும் வெளியேற்றக்கூடாது. ஏனென்றால் ஒரு விடயத்தை நான் மத்திய குழுவிலையும் கூறினேன், அதை கூற வேண்டிய அவசியம் இருக்கிறது என்று கூறினேன். என்னவென்றால், இப்பொழுது நாங்கள் பார்ப்போம் இருந்தால் நான் ஒருவன் மட்டும்தான், நானும் வவுனியாலிருந்து வந்து சேனாதி என்ற மத்திய குழு உறுப்பினரும் திரு சேனாதிராஜா அவர்களும் மட்டும்தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து நாங்கள் தனிமையாக கேட்க வேண்டும் என்று அவர்கள் ஜனவரி மாதம் 7ஆம் தேதி இந்த கூட்டம் நடைபெற்றது திரு சாணக்கியன் அவருடைய இல்லத்திலே. அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தவன் நான். ஏனென்றால் நாங்கள் சிதறப்பட்டு போய் கிடக்கின்றோம், திரும்பவும் சிதறப்பட்டு வந்திருக்கிறோம். நான் போன பிறகு கட்சியில் 2010ஆம் ஆண்டுக்கு பிறகு வந்தவர்கள் 14-15 பேர் வெளியேறிவிட்டார்கள், வந்து கட்சி துவங்கி விட்டார்கள். நான் ஒருவர் மட்டும்தான் இருக்கிறேன். ஏனென்றால் உள்ளே இருந்து எங்களோட வீட்டிலே வார விடயத்தை நாங்கள் வீட்டுக்குள்ளேயே தீர்க்க வேண்டும்.
நிச்சயமாக
ஆனால் இந்த போட்டியிலும் அதுகளும் வந்து இன்றைக்கு வெளியிடத்துக்கு பேசு பொருளாகிவிட்டது. எங்களுக்கு அது ஒரு உற்சாகத்தை ஊட்டினாலும் கூட இவ்வாறான முரண்பாடுகள் இப்பொழுது செல்லுபவர்கள் எல்லோரும் ஒரு முரண்பாட்டு ஒரு கருத்தோடு தான் செல்லுகிறார்கள். இந்த கட்சியிலிருந்து என்ன பிரயோசனம் என்று. என்னால் தொண்டர்களோட மனநிலையை நாங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு பாரம்பரிய கட்சி, 75 ஆண்டுகள் வந்த கட்சி.
பாரம்பரிய கட்சி தொண்டர மனநிலையை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் நான் கூற வருகிறேன் என்றால், ஆகவே இப்போ உள்ள ஆதங்கம் என்னவென்று சொன்னால், என்ன பிரச்சனை என்று சொன்னால், மிகவும் கவலைக்குரிய விஷயம். இந்த கட்சிக்குள்ளே உள்ள விடயத்தை நான் பேச வேண்டி வந்ததுக்கு கவலைப்படுகிறேன். ஆனால் வெளியே போனபடியால் பேச வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. கட்சிக்கு பாதிப்பு ஏற்படுவது எனக்கு நோக்கம் அல்ல. கட்சியை நாங்கள் வளர்க்க வேண்டுமாயிருந்தால் நாம் ஒரே குடையின் கீழ் வர வேண்டும், அதில் இருக்க வேண்டும். ஆகவே வந்து செயலாளர் பதவியாக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து நிச்சயமாக இன்று என்ன செய்திருக்க வேண்டும், இன்று வந்து இரண்டும் நடத்த முடியாமல் போயிருக்கும் இருந்தால் இரண்டையும் ஒத்திவைத்திருக்க வேண்டும். இப்பொழுது குழப்ப நிலையில் இருக்கிறார்கள். தேர்தல் நடந்த அந்த விடயமும், அதாவது தெரிவும் இந்த தேசிய மாநாடும் ஒன்றாகத்தான் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிற என்ற நிலைப்பாடு தான் காணப்படுகிறார்கள்.
செயலாளர்.
அதனால் தான் நான் தெளிவுபடுத்த வேண்டி வந்தது. திரு மாவை சேனாதிராஜாவோடு நேரடியாக கேட்டேன், கேட்க வேண்டிய கடமை. ஏனென்றால் இவர்கள் குழப்ப நிலையில் இருக்கிறார்கள், ஏதோ ஒரு முடிவுக்கு வர வேண்டும்.
நிச்சயமா
அவர் கூறினார், இதைத்தான் ஒத்தி வைத்திருக்குது, மற்ற விடயத்தை நாங்கள் சென்ட்ரல் கமிட்டியில் கதைத்து ஒரு முடிவெடுப்போம் என்று கூறினார். அதுதான் நடந்த விஷயம். அப்ப என்னுடைய ஆதங்கம் என்னவென்றால், தேர்தல் முடிவு எப்படி இருந்த பொழுதும் உள்ளக பிரச்சனை இது. ஆனால் ஜனநாயகம் ஜனநாயகம் உள்ளக ஜனநாயகம் என்று கூறுபவன் நாங்கள் 125 பொதுக்குழு உறுப்பினரோட உள்ளக ஜனநாயகத்துக்கு
துரோகம் இழைத்து விட்டோம். நிச்சயமா அந்த துரோகம் இழைப்பு நடந்து விட்டது.
நிச்சயமா அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தூரத்திலிருந்து வந்தவர்கள். அது எவ்வளவு இப்பொழுது தெரியாவிட்டாலும் கூட, என்னதான் ஒற்றுமையாக இருந்தாலும் என்னத்தை கதைத்தாலும் இந்த விடயம் எங்களுடைய வீட்டு பிரச்சனை அடுத்த வீட்டுக்கு போகுமா இருந்தால் இது வீட்டு பிரச்சனை தான். ஆகவே இந்த விடயத்தில் தலைமைத்துவம் சரியான ஒரு முடிவை எடுத்து நடக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். தொடர்ந்தும் இந்த கட்சி இவ்வாறான முரண்பாடுமாக இருந்தால் மத்திய அரசு எதை எதிர்பார்க்கிறதோ, விசேடமான கூறுகிற விஷயம், மத்திய அரசு சிங்கள அரசு நாட்டு பௌத்த சிங்கள அரசு எதை எதிர்பார்க்கிறதோ, தமிழ் தேசியத்துக்கு விரோதமான சக்திகள் எதை எதிர்பார்க்கிறதோ அது நிச்சயமாக ஒரு நாள் நடந்தே தீரும்
அந்த நிகழ்ச்சி என்பது தற்போது புலப்படுகிறது.
அது நான் கூறுகிறேன். இந்த வீடு என்னுடைய சொந்த வீடும் அல்ல, உங்களுடைய சொந்த வீடும் அல்ல. இது மக்களுடைய சமூகத்தினுடைய வீடு. இந்த வீடை சிதறடிக்க கூடாது. நாங்கள் இருப்போம், நாளைக்கு போய்விடுவோம். ஆனால் அந்த இதை நாங்கள் செய்யக்கூடாது.
சரி, இதற்கு ஒரு தீர்வாக என்று எடுத்துக்கொண்டால் நீங்கள் ஒரு ஜனாதிபதி சட்டத்தரணி என்ற வகையிலும், அது மட்டும் பல சட்டத்துறையிலே பல வாறு பல சாதனைகளையும் நிலைநாட்டியிருக்கின்றீர்கள்.
கவனம்
பல கைதிகள் விவகாரமாக இருந்தாலும் சரி, பொது விடயங்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வழிநடத்தல்கள் சீராக சென்று கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் கேட்கின்றேன். அது தனிப்பட்ட கேள்வியாகவும் இதனை பார்க்கலாம் நினைக்கின்றேன். இதற்கான ஒரு தீர்வு என்று நீங்கள் கூறுகின்ற பொழுது, இந்த ஏனைய தொண்டர்களை உள்வாங்கி செயற்பட வேண்டும் என்று கூறுகின்ற பொழுது அதனை ஒரு தீர்வாக எப்படி நீங்கள் கூறுவீர்கள்? இதற்கான சொல்யூஷன் தான் என்ன?
இல்லை. நிச்சயமாக சொல்லுகிறேன் என்று சொன்னால், நாங்கள் உங்களோட என்ன விடயம் என்று சொன்னால், ஒரு விடயத்தை நான் வெளிப்படையாக சொல்லுகிறேன். இன்று 2000 நான் ஒன்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதை நான் கூற வேண்டியது காலத்தின் கட்டாயம். 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு எங்கட தமிழ் தேசிய நிலைமை எங்கே சென்றிருக்கிறது அதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்பொழுது இறுதியாக பார்க்க போனால் 5 தமிழரசு கட்சியில் 5 பாராளுமன்ற உறுப்பினர்கள், தேசிய பட்டியலை விடுவோம், அது எல்லோரும் சேர்ந்து வாக்கு. 5 பாராளுமன்ற உறுப்பினர்களில் இருக்கிறார்கள். அதிலே 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து வடக்கிலையும் கிழக்கில் 2 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள். இந்த கிழக்கில் வந்து எனக்கு தெரியக்கூடியதாக வந்து தேவநாயகம் இருந்த பிறகு 4 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்த இடத்துல ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான் இப்பொழுது இருக்கிறார். இதே கட்சியிலிருந்து விலகி சென்றவர்கள், விலக்கப்பட்டவர்கள், விலகி சென்றவர்கள் வேறு கட்சியிலே, அதாவது
போட்டியிட்டு வந்திருக்கிறார்கள்.
இன அழிப்புக்கு முக்கியமான காரணமாக இருந்த கட்சியிலேயே போட்டியிட்டு அவர் வெற்றி பெற்றும் இருக்கிறார். ஆகவே கிழக்கை பொறுத்த வரைக்கும் நான் ஆயிரக்கணக்கான வழக்குகளை செய்திருக்கிறேன். கிழக்கை பொறுத்த வரைக்கும் மிகவும் தேசிய பற்றுள்ளவர்கள். வடக்கு குறைவென்று நான் சொல்லவில்லை. கிழக்கில் இருந்தாலும் அவர்கள் வடக்கில் தலைமைத்துவத்துக்கு கீழே அவ்வாறு செயல்பட்டவர்கள். அப்போ அவர்களுடைய நாங்கள் அனைத்து செல்ல வேண்டியது எங்களோட காலத்தின் கட்டாயம். நாங்கள் இன்று இருப்போம், நாளை இருக்க மாட்டோம். ஆனால் எங்களோட காலத்தின் கட்டாயம் அவர் அனைத்து செல்ல வேண்டும். ஆகவே இப்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் தெலுவுக்கும் 3 சீட் இருக்கு. வடக்கில் 3 சீட் தான் தமிழரசு கட்சிக்கு, கிழக்கில் 2 சீட். நாங்கள் எங்கே நிற்கிறோம்? எங்களுக்கும் இவ்வளவு 10 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவாகின எங்களுக்கும் கிடைத்தது ஒரு தேசிய பட்டியல். டக்ளஸ் தேவானந்தாவுக்கு ஒரு தேசிய பட்டியல் தான். திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கும் ஒரு தேசிய பட்டியல் தான்.
இன்னும் ஒன்று போனால் பிள்ளையானுக்கும் சென்றிருக்கும்.
பிள்ளையானும் இன்னொரு சிறிய வாக்கு பெற்றிருந்தால் சென்றிருக்கும்.
இருந்தால் சென்றிருக்கும்.
ஆகவே இந்த நிலைக்கு நாங்கள் போகிறதுக்கு காரணம் யாருன்றது பார்க்க வேண்டும். 2009 விடுவோம், 10ஆம் ஆண்டிலிருந்து ஏறத்தாழ 14 ஆண்டுகளுக்குள் எங்களோட வாக்கு வங்கி எங்கே சிதறி இருக்கிறது? இதை தொடர்ந்தும் நாங்கள் இதை செய்வோமா இருந்தால், இவ்வாறான குழப்படிய நிலைகள் ஏற்படுமா இருந்தால், இவ்வாறு நாங்கள் குழம்புவோமா இருந்தால் என்று மிகவும் விரக்தியான நிலையிலே செல்லுகிறார்கள். எல்லோரும் சொல்லுகிற சில நான் கட்சிக்கும் பெற மாட்டேன், கட்சியும் தேவையில்லை, நான் வெளிப்படையாக கூறுகிறேன். இந்த நாங்களே எங்களுடைய வீட்டுக்கு நெருப்பு வைப்ப செயல்பாடு தான், அது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது.
தெரிவித்த கருத்துக்கள் அவ்வாறு தான் இருக்கிறது.
ஆகவே என்ன என்றால் நாங்கள் இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்று இந்த ஆளுமையினுடைய வெளிப்படையாக சொல்லுகிறேன், கட்சியினுடைய ஆளுமையிற பலவீனங்களும் முக்கியமான பங்கு.
ஆளுமை என்பது சரியாக இருந்தால் அது நன்றாக.
ஆளுமை சரியாக இருக்க வேண்டும். அந்த ஆளுமையினுடைய பலவீனம், நான் பேரலை குறிப்பிட விரும்பவில்லை, ஆளுமையின பலவீனம் இறுதியாக ஒருவருடைய சொந்த தனிப்பட்ட பிரச்சனை அல்ல இது, எங்களுடைய இனத்தில பிரச்சனை. இனத்துக்காக லட்சக்கணக்காக உயிரிழந்தவர்கள், இனத்துக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்தவர்கள், ஆயிரக்கணக்கான காது, இந்த காதலுக்கு 2 காதலையும் கேட்டிருக்கிறேன், ஒவ்வொருடைய வரலாற்றையும் கேட்டிருக்கிறேன். அந்த பாதிப்பு எனக்கு தெரியும், நன்றாக உணர்வேன். அப்போ அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? ஆக இப்பொழுது 2010ஆம் ஆண்டுக்கு பிறகு பிறந்த இளைஞர்கள் யுவதிகளாக இருந்தாலும் அவர்கள் 14 வயதாகும், இன்னும் 4 வருடம் போயிட்டு தேர்தல் வந்துவிடும். அப்போ நாங்கள் அவர்களை எல்லோரும் தேசியத்துக்குள்ளே, தமிழ் தேசியத்துக்குள்ளே உள்வாங்க வேணும், தமிழ் தேசியத்தை உள்வாங்க வேணும். எங்களுடைய போட்டியல் அல்ல, உள்வாங்கி நாங்கள் பலப்படுத்த வேணும். அதுதான் எங்களுடைய ஆதங்கம். அது நிச்சயமாக செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய இது.
நிச்சயமா.
அதற்காகத்தான் நாங்கள் 14 வருஷமாக இந்த கட்சிக்குள்ளே இருக்கிறோம். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இன்று வரைக்கும் நான் மாவை சேனாதிராஜாவிடமோ திரு சம்பந்தனிடமோ யாரிடமோ எனக்கு பதவிகள் தாங்கன்னு கேட்கவும் இல்லை. ஒரு நாளும் வாயத்திலிருந்து எதுவுமே கேட்டது கிடையாது. இன்று வரைக்கும் இருக்கிறோம்.
அதே கட்சி அதனை சரியான ஒரு வழியிலே செல்ல
சரியான வழியிலே சரியானவர்களை உள்வாங்கி கட்சியை பலப்படுத்த வேணும் என்பதுதான்.
உங்களுடைய நிலைப்பாடு.
தனிப்பட்ட லாபங்கள், தனிப்பட்ட இதுகள் அதற்கு அப்பால் அது ஒரு தார்மீக கடமை இருக்கும். தமிழ் மண்ணிலே பிறந்த எங்களுக்கு, எங்களோட தமிழ் தேசியத்துக்கு நாங்கள் செய்ய வேண்டிய ஆக குறைஞ்சதை அதை நாங்கள் செய்துவிட்டு போக வேணும். அதுதான் மனதுக்கு நிம்மதி.
நிச்சயமாக. நன்றி. இதுவரை நேரமும் Thinappuyal கள நிகழ்ச்சியிலே இந்த தமிழரசு கட்சியினுடைய 17வது மாநாட்டிலே இடம்பெற்ற இன்றைய ஒரு குழப்பத்தில் செயலாளர் தெரிவில் ஒரு குழப்பம் ஏற்பட்டது. அது ஜனநாயக ரீதியில் நடத்தப்படவில்லை. ஒரு 125 பேர் மேற்பட்ட அங்கத்தவர்கள் இல்லாத ஒரு சூழ்நிலையில் இடம்பெற்றது. பொதுக்குழு அதனை அறிவித்து அதன்படி மீண்டும் அதனை ஒரு சரியான முறையில் வழிநடத்துவதன் ஊடாகத்தான் அந்த ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று ஒரு ஆழமான கருத்தை ஜனாதிபதியுடைய சட்டத்தரணி தவராசு அவர்கள் முன்வைத்தார். அது சார்பாக தினப்புயல் களம் நன்றிகளையும் வணக்கங்களையும் கூறி விடைபெற்றுக் கொள்கிறது. நன்றி, வணக்கம்.